எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நிஃப்டியை பொறுத்த வரையும் ஃப்ளாட் ஓப்பனிங் தான். ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் எக்ஸ்பைரி. இன்றைக்கி நிஃப்டியும் SENSEX ரெண்டுமே எக்ஸ்பைரி. நாளைக்கு மார்க்கெட் லீவ் அப்படின்றனால மார்க்கெட்ஸ் ஒரு நல்ல வாலடைலிட்டி கொடுத்துச்சு எக்ஸ்பைரி இண்டெக்ஸ். அதுக்கப்புறம் மார்க்கெட் லைட்டாக டவுன் சைடு ட்ரெண்டை கொடுத்து செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக கன்சாலிடேஷனில் போயிருச்சு. ஓவராலாக மார்க்கெட்டில் வாலடைலிட்டி நேற்றோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இன்றைக்கி ரொம்பவே கம்மி தான். ஏன்னா நேற்று நல்ல ஒரு வாலடைலிட்டி இருந்துச்சு. பேங்க் நிஃப்டி அதே மாதிரி தான். இனிஷியலாக மார்க்கெட் ஓப்பன் ஆகி அப் சைடில் கிளைம் பண்ண ட்ரை பண்ணுச்சு. பட் கீழே விழுந்து அதுவும் கன்சாலிடேஷனில் போயிருச்சு. மார்க்கெட்ஸ் ரொம்பவே கீழே தான் இருக்குது. கண்டினியூஸாக டவுன் சைடு ட்ரெண்ட்லேயே தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ஸு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஒரு நாலு பர்சன்டேஜ். நேற்று கொடுத்த வாலடைலிட்டியை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி நல்லா இறங்கியிருக்கு. ஒரு மார்க்கெட்டுக்கு ஒரு நல்லதுன்னு தான் நினைக்கிறேன். பெருசாக இதுக்கு மேலே விழாது அப்படின்னு தான். பட் சொல்ல முடியாது, எந்நேரம் வேணாலும் திரும்புறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பேங்க்லாம் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா லைக் நேற்றெல்லாம் பேங்க்கு விழுந்த விழுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வீக்காக இருந்துச்சு. மேபி மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டேபிள் ஆகலாம். ஒரு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் போகலாம். இல்லைனா ஃபஸ்ட்டு கேஸ் ஒரு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் போகும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் இருக்குது. ஆல்ரெடி ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்லாம் தாண்டி வந்துட்டோம். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பாயிண்ட்டுக்கு மேலேயே விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன் இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் ஒரு மாதத்துக்குள்ளே ஒன்றரை மாதத்துக்குள்ளே. மேபி மார்க்கெட் இங்கேயே ஸ்டக் ஆகுதா இல்லை அப்சைடில் போக போதான்றது நம்மளுக்கு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Next straddles price. Straddles price எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. ஒன்றும் பெரிய ப்ரைஸ்லாம் கிடையாது. பட் இன்றைக்கி ஓப்பனிங்கில் இன்டர்டேல நல்ல ஒரு ப்ரைஸ். ஆல்மோஸ்ட்டு நிஃப்டியை சொல்லணும் அப்படின்னா ஓப்பனிங் ஒரு டீசெண்டான ப்ரைஸு. சம்திங் நிஃப்டி ஒரு ஒன் தேர்ட்டி த்ரீ கிட்ட ப்ரைஸ் ஓப்பன் ஆகி கடைசியில் அழகாக ஜீரோவில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. நல்ல ஒரு எக்ஸ்பைரி டே ட்ரேடிங் தான் இருந்திருக்கும் இன்றைக்கி. வாலடைலிட்டி ஸ்பைக்ஸ்லாம் பெரிய அளவில் இல்லை. நெக்ஸ்ட் வீக்கோட நிஃப்டிஸும் ப்ரைஸ் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப பெட்டராக இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதோட ப்ரைஸ் வந்து இன்றைக்கி இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் வீக்லாம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். முந்நூற்றறுபது ரூபாய்க்கிட்ட க்ளோஸ் ஆயிருந்துச்சு. ஏன்னா இந்த வீக்கில் ஒரு நாள் லீவு, நாளைக்கு லீவு இருக்குது. அதே மாதிரி நெக்ஸ்ட் டு நெக்ஸ்ட் இருபத்தெட்டாந்தேதி மந்த்லி எக்ஸ்பைரி பார்த்தீங்கன்னா அது ஒரு நானூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு இருக்குது. யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷன் லைக் மூணு அயன் ஃப்ளை ரெண்டு கேலண்டர் பொசிஷனுக்கு நம்ம ஒரு ப்ரைஸ் செக் பண்ணுவோம். Current week into one point five அந்த ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீக் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. நானும் பொசிஷன் எடுக்கலான்னு தான் நினச்சேன். பட் அதுக்கப்புறம் கடைசியில் மறந்துட்டேன். ப்ரைஸ் பார்த்தோன்னா ரொம்பவே நல்லா தான் இருக்குது. யாருன்னா எடுத்துருந்தீங்கன்னா தெரில, பட் ப்ரைஸ் நல்லா தான் இருக்குது. பேங்க் நிஃப்டியும் இன்றைக்கி ஓரளவுக்கு டீசெண்டான டிகே தான். நேற்று கொடுத்த வாலடைலிட்டிலாம் கம்பேர் பண்ணால் இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி இரநூறுவா கிட்ட ஓப்பன் ஆகி ஆயிரத்தி நூறுரூவா கிட்ட க்ளோஸ் ஆகிருக்கு. டீசெண்டான பேங்க் நிஃப்டிலையும் ஒரு டிகே இருக்குது. மார்க்கெட்ஸ் எப்படி இருக்க போது தெரில. அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் வீக்லி எக்ஸ்பைரி எல்லாமே இந்த அடுத்த வாரத்தோட கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருதுன்னு தான் நினைக்கிறேன். செவ்வாய்க்கிழமை தான் கடைசி ஃபின் நிஃப்டி எக்ஸ்பைரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எதுவும் பெரிய வீக்லி எக்ஸ்பைரிஸ்லாம் இருக்காது. மார்க்கெட்ஸ் ஃபுல்லாகவே மந்த்லி எக்ஸ்பைரிஸ். அதுக்கப்புறம் நிஃப்டியில் மட்டும்தான் வீக்லி எக்ஸ்பைரி. அதுக்கப்புறம் SENSEX மேபி பார்க்கலாம். லைக் எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஐடியா படி சென்செக்ஸையும் நிஃப்டியும் குரூப் பண்ணுற மாதிரி தான் நான் யோசித்து வச்சுருக்கேன். பட் மேபி ப்ரைஸிங் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். இதே ப்ரைஸிங் தான் இருக்கும்னு நினைக்கிறதும் பெரிய சேஞ்ச்லாம் இருக்காது. ஏன்னா இன்றைக்கி யாராவது நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். ஸோ நிஃப்டிக்கும் சென்செக்ஸ்க்கும் ஒரே நாள் எக்ஸ்பைரி. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவல். லைக் இண்டெக்ஸோட சைஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், பட் ஒரு point zero point zero one percentage கூட டிஃப்ரென்ஸ் கிடையாது ப்ரைஸிங். ஏன்னா நான் காலைல கேல்குலேட் பண்ணிகிட்டு இருந்தேன், ஒரு பர்சன்டேஜ் கூட ப்ரைஸிங் மிஸ் ஆகலை. ஸோ அந்தளவுக்கு ரெண்டு இண்டெக்ஸும் வேறு வேறு எக்ஸ்சேஞ்சில் சிங்க் ஆனாலும் சின்ன ஆர்பிட்ராஜ் ஆப்பர்ச்சுனிட்டி கூட ஒரு சொட்டு கூட இல்லை. ஸோ அப்படின்னும் போது ரெண்டு இண்டெக்ஸும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சிங்கில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அது ஒரு நல்லது தான், ரெண்டு இண்டெக்ஸை குரூப் பண்ணோம் அப்படின்னும் போது. ஸோ பார்ப்போம் எப்படி பண்ணுறது அப்படின்னு. இப்போதைக்கு வரையும் அதான் யோசிச்சிருக்கேன். நிஃப்டிலையும் லைக் நார்மல் பொசிஷன் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நான் லாஸ்ட் வீக் சொல்லியிருந்தேன், ரெண்டு பொசிஷன் நான் சேவ் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னு. நார்மல் பொசிஷனுக்கு பதில் ஒரு ஆல்டர்னேட்டிவ், நார்மல் பொசிஷனில் சால்வ் பண்ணுறதுக்காக ஒரு ஆல்டர்னேட்டிவ்க்கு ஒரு பொசிஷன் பார்த்தேன்னு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ட்ரிபிள் டூன்னு போட்டிருக்கிறது வந்து நார்மல் பொசிஷனு. அதில் மூணு அயன் ஃப்ளை ரெண்டு கேலண்டரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா லாஸு. அடுத்த பொசிஷன்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி அறநூறுவா கிட்ட லாஸு. இதுதான் வந்து நான் சொன்ன counter plus iron fly. So இது வந்து ஓரளவுக்கு லாஸ் ஈக்குவலாகவே இருக்கும். பட் ரன் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரொம்பவே கம்மியான லாஸ் இருந்துச்சு இந்த பொசிஷனில். பட் நம்ம பொசிஷன் எடுக்கும்போது சம்வேர் இங்கே நினைக்கிறேன், நம்ம எடுக்கும்போது முந்நூறு இருபத்தி நாலு முந்நூறு செல் பண்ணியிருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ அப்படின்னும் போது மார்க்கெட்ஸ் ரொம்பவே கீழே விழுந்துருச்சு. பட் இருந்தாலும் லாஸ் வைஸில் இந்த பொசிஷன் எனக்கு தெரிஞ்சு பெட்டராக இருக்குது. த்ரீ தௌசண்ட் கிட்ட லாஸ் கொடுத்துருக்கு, த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட ஒரு செட்டுக்கு. இந்த கிராஃப் பே ஆஃப் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. எண்டு க்ளோஸ் ஆயிருச்சு, எக்ஸ்பைரி ஆயிருச்சு. பட் நான் சொன்ன மாதிரி அந்த பொசிஷனுக்கும் இந்த பொசிஷனுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. ரன் டைம் எம்டிஎம்மை கொஞ்சம் டீசெண்டாக கண்ட்ரோல் பண்ணோம். ஸோ அதை நான் ரெகுலராக மானிட்டர் பண்ணிட்டு வந்தேன். என்னை பொறுத்த வரையும் நல்ல ஒரு எம்டிஎம்ஏ கண்ட்ரோல் பண்ணிச்சு. ஏன்னா இந்த பொசிஷன் லைக் மூணு அயன் ஃப்ளையே ரெண்டு கேலண்டர் வந்து ஆல்மோஸ்ட் எம்டிஎம் வந்து ஒரு ஃபைவ் கே வரையும் போயிருக்கும். பட் இந்த பொசிஷன் வந்து அந்த நேரத்தில் ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் கேல தான் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ ரன் டைமில் எம்டிஎம் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது. புதுசாக இருக்க பொசிஷனு நீங்களும் மானிட்டர் பண்ணுங்கள். இன்னும் ஆக்சுவலி நம்ம எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்ததுக்கப்புறம் கூட எடுத்துக்கலாம். மேபி ப்ரைஸ் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுதுன்றது நம்மளுக்கு தெரியல. லைக் நெக்ஸ்ட் வீக்கில் இருந்து இதே ப்ரைஸ் தான் இருக்கும். பட் ஸ்டில் மார்க்கெட்டில் லிக்விடிட்டி கொஞ்சம் அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் வேறு வேறு இண்டெக்ஸ் ட்ரேட் பண்ணவங்களாம் இந்த சைடு வரத்துக்கு. ஸோ அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் இன்றைக்கி இன்ட்ராடேல சில பல பொசிஷன் எடுத்தேன். இனிஷியலாக கேலண்டர் எடுத்தேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கேலண்டர் எடுத்தேன் நிஃப்டியில். அதுக்கப்புறம் செ நிஃப்டியை செல் பண்ணிட்டு சென்செக்ஸை பை பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் திரும்பி அது ஏதோ ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் Sensex ஓடிஎம்மை செல் பண்ணிட்டு நிஃப்டி ஸ்டேடலில் பை பண்ணி வச்சுருந்தேன். அப்படி இப்படி வச்சு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தேறிச்சு, ஒரு இருபதாயிரரூவா தேறிச்சு. ஆக்சுவலாக ஒன்றும் பெருசாக கிடையாது. ஓகே, டீசெண்டாக தான் போச்சு இன்றைக்கி. மேபி இப்போ வரையும் இந்த மாதம் ஒன்றும் பெருசாக பண்ணவே இல்லை. ஆல்மோஸ்ட் காஸ்ட் டு காஸ்ட்டில் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். சும்மா இன்ட்ராடே பண்ணி டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வீக்லேருந்து தான் ஆக்டிவாக இறங்கணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. பட் மார்க்கெட்ஸு ரொம்ப பெரிய மூவ்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்குது. இந்த மூவ்ஸ் இன்னமும் கண்டினியூ ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பண்ணிங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.